Action.
Oh, sorry, I got engrossed in the book. Are large caps having its moment in the sun? Suppose an investor invested ten thousand rupees in the Nifty fifty index. Today, that would have been ten thousand seven hundred rupees, meaning just a seven percent return. But are they performing up to their potential? In the last five years, mid and small caps have outperformed large caps by fifty-six percent and twenty-seven percent. So the question to be asked, are large caps going to have their shining moment in the sun? Join us this Saturday where we discuss the opportunity in investing in large cap funds.
இந்த தீபாவளிக்கு என்ன வாங்கலாம்? ஏற்கனவே வாட்ஸ்அப்பில் எனக்கு ஒரு இருபது லிஸ்ட் ஆஃப் ஷேர்ஸ் வந்துருச்சு. தீபாவளி பிக்ஸ் அப்படின்னு போட்டு பிடிஎஃபாக வந்து குமியுது. அதுவும் இந்த ஃபைல்லலாம் ஒன்று ரெண்டு பங்கெல்லாம் இல்லைங்க, ஆளுக்கு ஒரு பத்து பங்கு போட்டிருக்காங்க. ஸோ ஏற்கனவே கவுண்ட் பண்ணி பார்த்தாக்கா ஒரு இரநூறு இரநூத்தம்பது டிப்ஸ் வந்துருச்சு. அதில் காமனாக இருக்கிறது ஒரு ஐம்பது அறுபது எடுத்தால் கூட nearly hundred twenty five to hundred fifty tips கையில் இருக்குது. இது வருஷா வருஷம் தீபாவளியில் நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வு தான். இதில் வேடிக்கை என்னென்னா, போன தீபாவளி வந்த டிப்ஸ் எல்லாம் என்ன ஆச்சுன்னு யாருமே பார்க்க மாட்டாங்க. அப்போ என்ன அர்த்தம் இதுக்கு? மெயினாக இந்த டிப்ஸ் வந்தோடனே அந்த ஒரு வாரத்துக்கு சுட சுட மழைக்காலத்தில் பஜ்ஜி மாதிரி போட்டு எல்லாரும் அந்த நேரத்துக்கு அதை யூஸ் பண்ணிடுறோம். அதுக்கப்புறம் ஒரு வாரம் கழித்து அதுக்கு வேலையே இல்லை. ஸோ கிட்டத்தட்ட பண்டிகை காலத்தில் அதிகமாக மிட்டாய் சாப்பிட்ற மாதிரி அல்லது இனிப்பு சாப்பிட்ற மாதிரி எல்லாரும் தீபாவளி டைமில் இந்த டிப்ஸை சாப்பிட்றாங்க. இதான் நான் மார்க்கெட்டுக்கு வந்த நாள்லேருந்து பார்க்குறேன். இது வட இந்தியா சார்ந்த ஒரு பழக்கம். நமக்கு மற்றதுங்கெல்லாம் வடக்கன் அது இதுன்னு சொல்லுவோம். ஆனால் இந்த விஷயத்தில் எல்லாரும் அவனை அப்படியே அப்பட்டமாக காப்பி அடிக்கிறோம். ஸோ தீபாவளி நேரம் வந்தால் என்ன வாங்கலாம் அப்படின்னு இந்த டிப்ஸு பிடிஎஃப்காக எல்லாருமே ஒரு ஆர்வமாக இருக்கும். சமீப காலங்களில் நான் இந்த பிடிஎஃப் திறக்கிறது கூட இல்லை. என்ன ரீசன்னாக்கா, இந்த பிடிஎஃப் எதுக்கு உதவுது அப்படின்னு எனக்கு ஒரு பார்வை இருக்குது. இந்த பிடிஎஃப் எல்லாமே ஏற்கனவே நிறைய பேர் வாங்கி வச்சிருக்கிற ஸ்டாக்ஸை ரீட்டெயிலுக்கு தள்ளி விடுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு கருவின்றதான் என்னுடைய பேசிக் பாயிண்ட் ஆஃப் வியூ. அதை நான் முழுசாக நம்புகிறேன். ஸோ இந்த பிடிஎஃப்பில் ஸ்டாக் பேரை போட்டிங்கன்னா அதை பார்த்துட்டு உடனே வாங்குறதுக்கு லட்சக்கணக்கான பேர் தீபாவளி அன்னைக்கோ அல்லது சில நாள் முன்போ அல்லது சில நாள் பின்போ முன் வருவார்கள். ஸோ அவங்க வாங்க வாங்க இவங்க ஈஸியாக விற்றுட்டு போயிடலான்றது தான் கணக்கு. சார் புரோக்கரேஜ் கொடுக்குறானே சார், அவங்கக்கிட்ட என்ன ஷேராக இருக்குது அப்படின்னு குதர்க்கமாக கூட நிறைய பேர் இதுக்கு கேள்வி கேட்பாங்க.
புரோக்கரேஜுக்கு பெரிய பெரிய இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ் இருக்காங்க. அவங்களுக்கு நிறைய ஷேரை விற்க வேண்டிய தேவை இருக்குது. இந்த ஷேரெல்லாம் தீபாவளி பிக்குன்னு போட்டு விட்டோம்னு வச்சுக்கோங்களேன், ஈஸியாக விற்றுட்டு போயிடலாம். ஸோ இந்த தீபாவளி பிக்ஸ் ஃபைலே வந்து பங்குகளை விநியோகம் பண்ணுறதுக்கு தான் ஒரு முக்கியமான கருவியாக இருக்குன்றது என்னுடைய புரிதல். இதை நான் வருஷக்கணக்காக பார்த்துருக்கேன் இதை நான் வருஷக்கணக்காக பார்த்துருக்கேன். So nothing changes. So நம்ம என்ன புதுசாக சொல்ல போகிறோம் அப்படின்ற கேள்வியை இப்போ நானே கேட்குறேன். ஏன்னா இத்தனை நேரம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டோம். பட் நான் ஏதாவது குவான்டிட்டிவாக உங்களுக்கு சொல்லலாம் இல்லையா? இந்த தீபாவளி ஒரு குறிப்பிட்ட ஸ்ட்ராட்டஜியை ஆரம்பிக்கிறதுக்கு தக்க தருணம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அது என்ன ஸ்ட்ராட்டஜி? ஃபஸ்ட்டு இந்த ஸ்ட்ராட்டஜியில் நம்ம பார்க்க போகிற நிறுவனங்கள் எல்லாமே எல்லாருக்குமே தெரிந்த நிறுவனங்கள்ங்கிறத முதல்ல நான் சொல்லிடுறேன். ஸோ எல்லாமே நோன் நேம்ஸ் தான் இருக்கணும். இன்ஃபேக்ட் the best நேம்ஸாக தான் இருக்கணும். ஸோ பெஸ்ட் நேம்ஸை மட்டுமே பார்த்து ட்ராக் பண்ணி எப்பெல்லாம் நம்மக்கிட்ட கொஞ்சம் பணம் இருக்கோ, எப்பெல்லாம் அந்த நேம்ஸ் நமக்கு சீப்பாக கிடைக்குதோ, வேல்யூவேஷன் சாதகமாக கிடைக்குதோ, அப்போல்லாம் இது ரெண்டையும் மேட்ச் பண்ணி நம்மக்கிட்ட இருக்கிற பணத்தை அந்த நேம்ஸில் போட்டுட்டு மறந்துடணும். என்ன சொல்ல வரேன்? பேசிக்காக இந்த தீபாவளியிலேருந்து அடுத்த தீபாவளி வரைக்கும் ஒரு சீரியஸ் இன்வெஸ்டர் என்ன செய்யணும்னாக்கா ஒரு ப்ளூ சிப் போர்ட்ஃபோலியோவை பில்ட் பண்ணணும். அதுதான் எனக்கு நானே சொல்லிக்கொண்ட ஒரு தீர்மானம். என்ன ரீசன்? என்கிட்ட நிறைய ஸ்மால் கேப்ஸ் இருக்குது, நிறைய ஸ்டாக்ஸ் ஏறி இருக்குது, நிறைய நல்ல எக்ஸ்பீரியன்சஸ் இருக்குது, இதெல்லாம் இருக்குது. ஆனால் நான் வாங்கி எதுவுமே செய்யாமல் ஓன் பண்ணக்கூடிய ஒரு போர்ட்ஃபோலியோ இருந்தாக்கா ஒரு டென் இயர்ஸ் கழிச்சு அந்த போர்ட்ஃபோலியோ எனக்கு சோறு போடும். நான் அந்த போர்ட்ஃபோலியோக்கு எந்த விதமான புத்தி தீனியும் போட தேவையில்லை, கேபிட்டல் தீனியும் போட தேவையில்லை. அந்த மாதிரி ஒரு போர்ட்ஃபோலியோவை பில்ட் பண்ணுறதுக்கு பத்து வருஷம் ஆகும். இந்த தீபாவளியிலிருந்து அடுத்த தீபாவளி வரைக்கும் அந்த மாதிரி ஒரு போர்ட்ஃபோலியோவை ஆரம்பிக்கிறதுக்கு இது சரியான சமயம்னு நான் நினைக்கிறேன். என்ன சார், மார்க்கெட் கிட்டத்தட்ட பத்தொம்போதாயிரத்துக்கிட்டே இருக்குது, நீங்கள் இப்போ போய் ப்ளூ சிப் போர்ட்ஃபோலியோ ஆரம்பிங்கன்னு சொல்கிறீங்களேன்னு நீங்கள் யோசிக்கலாம். ஒரு ஒரு தருணத்துலேயும் ஒரு ஒரு ப்ளூ சிப் சீப்பாக கிடைக்கும். நம்மளே ஒரு போர்ட்ஃபோலியோ எப்படி பில்ட் பண்ணலான்னு சொல்லியிருக்கோம். அது மட்டும் இல்லை, ஸ்பெஷல் ஸ்டாக்ஸ், கிரேட் ஸ்டாக்ஸ், லீடர்ஸை பற்றி ஒரு சீரீஸ் ஆஃப் வீடியோஸ் போட்டிருக்கோம். நீங்கள் போய் சேனலில் தேடினீங்கன்னா கிடைக்கும். அதில் நிறைய கம்பெனிஸை கவர் பண்ணியிருக்கோம். அந்த கம்பெனிஸினுடைய ஷேரெல்லாம் எப்படி கடந்த ரெண்டு வருஷத்தில் அப்பப்போ சீப்பாக கிடச்சிதுன்னு நீங்கள் கவனிச்சிருப்பீங்க. உதாரணத்துக்கு ஹீரோ மோட்டோ, அடுத்தபடியாக பஜாஜ் ஆட்டோ, அதுக்கு அடுத்தபடியாக மாருதி, அதுக்கு அடுத்தபடியாக நெஸ்லே.
ரெண்டு மூணு வருஷம் முன்னாடி ஐடிசி, இப்போ ஹெச்டிஎஃப்சி பேங்க், வரும் காலங்களில் கோட்டக் பேங்க். இப்போ நம்ம சொன்ன எல்லா பேர்களுமே ப்ளூ சிப்ஸ். அதுதான் வந்து பேசிக் பாயிண்ட். இந்த ப்ளூ சிப் எப்போ வாங்கணும்? விலை குறையும் போது வாங்கி வச்சுக்கணும். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்? ஒன்றுமே செய்யக்கூடாது. அப்படிப்பட்ட ஒரு ஸ்ட்ராட்டஜியை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு இந்த தீபாவளி நல்ல நேரம் அப்படின்னு நினைக்கிறேன். தீபாவளிக்கும் அதுக்கும் என்ன சார் சம்பந்தம்? என்னைக்கு வேணால் ஆரம்பிக்கலான்னு இன்னொரு குதர்க்க கேள்வி வரலாம். இந்த தீபாவளியிலிருந்து அடுத்த மே வரைக்கும் நிறைய அரசியல் நிகழ்வுகள் நடக்க போகுது. இந்த நிகழ்வுகள் சந்தைக்கு அச்சத்தை உறுதியாக கொடுக்கும் என்று நான் நம்புகிறேன். மார்க்கெட் நிச்சயமாக பயப்படும். ஃபஸ்ட்டு நிகழ்வு ஸ்டேட் எலெக்ஷன்ஸ். ஸ்டேட் எலெக்ஷனில் மார்க்கெட் விரும்புகிற மாதிரி முடிவுகள் வராது என்று நான் உண்மையாக நம்புகிறேன். அல்லது அப்படியே அது வந்தால் கூட இடைப்பட்ட காலத்தில் மார்க்கெட் பயப்படும் என்பது என்னுடைய கணிப்பு. ஸோ போலிங் முடிஞ்சு ரிசல்ட் வர வரைக்கும் கூட மார்க்கெட் தடுமாறலாம். அது மட்டும் இல்லை, குளோபல் ஃபேக்டர்ஸ் நெகட்டிவ் ஆகுன்றது என்னுடைய இரண்டாவது எக்ஸ்பெக்டேஷன். ஸோ குளோபல் நெகட்டிவ் ஆகும்போது எஃப்ஐஎஸ் இங்கே விற்பாங்க, டிஐஎஸ்னால இதுக்கு ஈடு கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை நிச்சயமாக வரும்னு நினைக்கிறேன். ஏன்னா political uncertainty plus global selling ரெண்டும் சேர்ந்துச்சுன்னாக்கா நிச்சயமாக மார்க்கெட் ஏதோ ஒரு பாயிண்டில் கிராக் ஆக வாய்ப்பு இருக்குன்னு நான் நினைக்கிறேன். அது டெம்பரரியான கிராக்காக இருந்தாலும் சரி, அல்லது ஒரு டீப் கட் இந்த மார்க்கெட்டாக இருந்தாலும் சரி, ரெண்டுமே வந்து வாங்குறதுக்கான வாய்ப்பாக இருக்கும். ஸோ அது எப்படி இருக்குன்ற கெஸ்ஸிங் ஒர்க்குக்கு நம்ம போகாமல் எப்போ அந்த மாதிரி ஒரு கரெக்ஷன் வருதோ அப்போ வாங்குறதுக்கு இங்கே ரெடியாக இருக்கணும், இங்கே ரெடியாக இருக்கணும் பாக்கெட்டில், ரைட்? ஸோ இது ரெண்டும் நீங்கள் இப்போ பண்ண வேண்டிய விஷயம். இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வந்து அடிக்கடி வராதுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அந்த பயம் வரும்போது நல்ல ஸ்டாக்ஸை கூட விற்பாங்க எஃப்ஐஎஸ். வேற டொமஸ்டிக் இன்ஸ்டியூஷன் அந்த மாதிரி ஈஸியாக நல்ல ஸ்டாக்கை குறைஞ்ச விலைக்கு விற்க மாட்டாங்க. நீங்கள் எல்லாருமே பார்த்துருக்கீங்க, நம்ம இந்த வீடியோஸ் எல்லாம் ஒரு ஒரு டைம் கம்பெனியை பற்றி நிறைய ரிசர்ச் பண்ணி போட்டிருக்கோம். ஒரு ஒன் இயர் பேக் கூட, சமீபத்தில் போடுறது கிடையாது. இந்த பழைய வீடியோவை நீங்கள் இப்போ போய் பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா அதில் என்ன லாஜிக் சொல்கிறோன்னு தெரியும். அந்த லாஜிக் எக்காலத்துக்கும் பொருந்தும். அதுக்கு ஒரு லேயர் ஆட் ஆகும், அதுக்கு இன்னும் கன்விக்ஷன் கூடும், ஆனால் குறையாது. ஸோ அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையை நோக்கி நம்ம போகும்போது வாங்கிறதுக்கு மிகச்சிறந்த வாய்ப்புகள் நம்மை நோக்கி வரும் என்று நான் உறுதியாக நம்புகிறேன். உதாரணம் ஹெச்டிஎஃப்சி பேங்கே இருக்குது, அது வந்துட்டே இருக்குது வாய்ப்புகள். இன்னும் எவ்வளோ வாய்ப்பு வரும்னு எனக்கு தெரியாது. ஆனால் வர ஏன் ஐடிசியில் கூட உங்களுக்கு வாய்ப்பு வரலாம். என்ன வாய்ப்பு? இங்கேருந்து பத்து பர்சன்ட் இறங்கலாம், ஏன் இருபது பர்சன்ட் கூட இறங்கலாம். அப்போ நீங்கள் அந்த ஸ்டாக்கை வாங்குறதுக்கு ஒரு நல்ல ரீசன் இருக்குது. ஸோ மென்டலி நீங்கள் ப்ரிப்பேர்டாக இருந்தீங்கன்னாக்கா அந்த ஸ்டாக்கில் கொஞ்சம் பணம் போடலாம். ஆனால் இந்த தீபாவளியிலேருந்து அடுத்த தீபாவளி வரைக்கும் இந்த மாதிரி ஸ்டாக்ஸை வாங்குறதுக்கு நிறைய வாய்ப்புகள் வரும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே ஜென்ரல் எலெக்ஷன் வரைக்கும் நிச்சயமாக வரும். ஜென்ரல் எலெக்ஷனுக்கு அப்புறம் கூட இந்த வாய்ப்புகள் வரும்னு நான் நினைக்கிறேன். ஸோ ஒரு ப்ளூ சிப் போர்ட்ஃபோலியோ பில்ட் பண்ணுறதுக்கு ஒரு சந்தை சூழல் கை கொடுக்கணும். அந்த சந்தை சூழல் இப்போ நம்ம நோக்கி வருது. அந்த சூழலுக்கு ஏற்ற மாதிரி நம்ம இன்வெஸ்ட் பண்ணணும். இந்த சூழலில் போயிட்டு நான் வந்து கரூர் வைசியா பேங்கை வாங்குறேன், டிஎம்பியை வாங்குறேன், ஐடிஎஃப்சியை வாங்குறேன் அப்படின்னு நீங்கள் இருந்தீங்கன்னா அது உங்களுடைய சாய்ஸ். நான் அந்த மாதிரி ஸ்ட்ராட்டஜிஸ் எதற்குமே உடன்படவில்லை. ஏன்னா என்னுடைய தேவை என்னென்னா, நான் வாங்கிட்டு எந்த விதமான இன்வெஸ்ட்மெண்ட் ஆக்ஷனும் எடுக்காமல் அந்த ஸ்டாக்ஸை அடுத்த பத்து வருஷத்துக்கு என்ஜாய் பண்ணணும். அந்த ஸ்டாக் எனக்கு சோறு போடணுமே தவிர நான் அந்த ஸ்டாக்கை பாதுகாக்க வேண்டிய ஒரு இடத்துல இருக்கக்கூடாது. எந்த வீடியோவையும் நான் பார்த்து அந்த ஸ்டாக்குக்கு என்ன ஆச்சுன்னு நான் தெரிஞ்சிக்க வேண்டிய இடத்துல இருக்கக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். நீங்களும் அந்த மாதிரி இருக்கணுங்கிறது தான் இந்த வீடியோவில் இதை பற்றி பேசுறதுக்கான நோக்கம். ஏன்னா டெய்லி ஒரு ஆங்ஸைட்டி, டெய்லி ஒரு கவலை, அச்சம் அதிகமாக இருக்கும்போது இந்த மாதிரி ஸ்டாக்ஸை வாங்கினீங்கன்னா வேல்யூவேஷன் குறைவாக கிடைக்கும். ஒரு ப்ளூ சிப் ஸ்டாக்கை குறைவான வேல்யூவேஷனில் வாங்கினா தான் அதில் நம்ம அடையக்கூடிய பயன்கள் அதிகம். நேராக போய் ஐடிசியை ஃபோர் நைன்ட்டியில் வாங்கினாக்கா அதுலேருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய பயன்கள் ரொம்பவும் சராசரியாக இருக்கும். இதை நான் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்கேன். இதை கேட்குற மைண்ட் செட்டில் யாரும் இல்லை, இருந்தாலும் இந்த உண்மையை திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்கணும். ஸோ நெஸ்லேயை சீப்பாக கிடைக்கும் போது வாங்கினா தான் நமக்கு அட்வான்டேஜ். உதாரணத்துக்கு ஒரு செவன்டீன் எயிட்டீன் தௌசண்ட்க்கு வாங்கி இருந்தால் இன்றைக்கி அது அட்வான்டேஜ். ஹெச்டிஎஃப்சியை கம்மியான ப்ரைஸ் டு புக்கில் வாங்கி லோவர் மல்டிபிளில் வாங்கி ஹோல்டு பண்ணாதான் அட்வான்டேஜ். இது எல்லா ஸ்டாக்குக்கும் பொருந்தும். ஸோ ஒரு ஒரு ஸ்டாக்குக்கும் அந்த கம்மியான மதிப்பு என்னன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இது ஒன்றும் பெரிய கம்ப சூத்திரம் கிடையாது. It is not rocket science. So நீங்கள் ஃபஸ்ட்டு என்னென்ன ப்ளூ சிப்ஸை வாங்க விரும்புகிறீங்கன்னு ஒரு லிஸ்ட்டை வச்சுக்கிட்டு நீங்கள் அந்தந்த ப்ளூ சிப்புக்கு இந்த விலை, இந்த மதிப்பு, இந்த ப்ரைஸ், இந்த பிஇ ரேஷியோ, இந்த ப்ரைஸ் டு புக்குன்னு எழுதி ஒரு சின்ன டேபிளை போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா அந்த டேபிளை டெய்லி பாருங்கள். மேபி எக்ஸலில் போட்டால் ஆட்டோமேட்டிக் லைவ் ஃபீடு கொடுத்தா ப்ரைஸ் மாற மாற அந்த டேபிளும் மாறும். உங்களுக்கு அப்படியே அதை எடுத்து கொடுக்கும் என்ன லெவலில் அது அட்ராக்டிவ்னு. நீங்கள் என்ன லெவலில் வாங்க விரும்புகிறீங்கிற லெவலை செட் பண்ணிட்டீங்கன்னா அந்த லெவல் வந்தோடனே நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக உங்கள் கையில் இருக்கிற கொஞ்சம் பணத்தை அதில் இன்வெஸ்ட் பண்ணிட்டு பேசாத இருக்கலாம். இதில் முக்கியமானது ஒரு பங்கு அல்லது ரெண்டு பங்கு மட்டுமே ஹெவி வெயிட்டேஜ் உள்ள போர்ட்ஃபோலியோவை கிரியேட் பண்ணக்கூடாது. ஒரு ரீசனபிளி பேலன்ஸ்டு போர்ட்ஃபோலியோவை நீங்கள் ப்ளூ சிப்பில் கிரியேட் பண்ணணும். ஸோ சில ஸ்டாக்ஸ் சீப்பாக இருக்கும்போது அதை வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா அது அப்புறம் நீங்கள் விற்க வேண்டியதே இல்லை. அது அப்ரிஷியேட் ஆகும்போது அதுவே போர்ட்ஃபோலியோவில் தன்னுடைய இடத்த இன்னும் சாலிடாக ஆக்கிக்கும், அதாவது இடத்த ஸ்திரப்படுத்திக்கும். இப்போது இண்டெக்ஸில் இன்றைக்கி எந்தெந்த ஸ்டாக்குக்கு நல்ல இடம் இருக்குது? ஃபஸ்ட்டு ரிலையன்ஸுக்கு இருக்குது, அதுக்கப்புறம் ஹெச்டிஎஃப்சி பேங்க்குக்கு இருக்குது, அதுக்கப்புறம் நிறைய கம்பெனிஸ்க்கு இருக்குது. ஸோ அந்த மாதிரி ஒரு ஒரு கம்பெனிக்கு ஒரு ஒரு இடம் இருக்கும். இப்போ ரிலையன்ஸினுடைய மதிப்பு கீழே இருக்கும்போது ஒரு காலகட்டத்தில் ரிலையன்ஸ் வந்து முக்கியமான பங்காக இல்லாமல் இருந்தது. ஆனால் பர்ஃபார்மன்ஸ் வரும்போது அந்த பங்கு மறுபடியும் தன்னுடைய இடத்த ஸ்திரப்படுத்திக்கிச்சு. So every stock earns its place in an index. அதே மாதிரி every stock will earn its place in your portfolio. உங்கள் இடத்துலையும் ஒரு ஒரு பங்கும் தன்னுடைய இடத்த தானே ஏர்ன் பண்ணிக்கும்.
ஆனால் உங்களுக்கு ஒரு பொறுப்பு இருக்குது. அது என்னன்னாக்கா, போதிய அளவு அந்த ஸ்டாக்கில் நீங்கள் பணம் போடணும். நீங்கள் ஒரு பர்சன்ட் ஆஃப் the portfolio போட்டு வச்சிங்கன்னா அது எங்கேருந்து பத்து பர்சன்ட்டுக்கு போகும்? ஸோ ஒரு ரீசனபிள் அமௌண்ட் ஆஃப் மணியை நீங்கள் போடணும். முக்கியமாக அன்ரீசனபிள் அமௌண்ட் ஆஃப் மணியை அதில் போடக்கூடாது. அன்ரீசனபிளாக என்ன? ஒரே ஸ்டாக்கில் இருபத்தஞ்சி பர்சன்ட் அந்த போர்ட்ஃபோலியோ வாங்கி வச்சுக்கிறது. இது ஐடிசியில் நிறைய பேர் பண்ணியிருக்கீங்க. சில பேர் இன்னும் ஸ்மால் கேப்பில் கூட பண்ணியிருக்கலாம். ஆனால் இந்த தப்புக்கு ஒரு டெம்ப்ளேட் இருக்குன்னா அது ஐடிசியில் நிறையா நடந்தது. இப்போ எல்லாரும் மாற்றிக்கிட்டு வரீங்க. So it's a good thing. So அந்த மாதிரி தவறு நடக்கக்கூடாது. சார், இப்போ எனக்கு ஐடிசி ஃபார்ட்டி பர்சன்ட் இருக்க போர்ட்ஃபோலியோவில் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, மற்ற ஸ்டாக்ஸை வாங்கி அதை திருப்பி அதனுடைய தாக்கத்தை குறைக்கணும். ஸோ நீங்கள் போர்ட்ஃபோலியோ வேல்யூவை பில்ட் பண்ணும்போது ஐடிசியினுடைய வேல்யூ குறைஞ்சிக்கிட்டே வரும். கரெக்ட்? ரீபேலன்ஸ் பண்ணணும். அதற்கான ஒரு காலகட்டமாகவும் இந்த வரும் ஆண்டை நான் பார்க்கிறேன். So Diwali to Diwali, Muhurat to Muhurat, இந்த ஒரு ரெசல்யூஷனை நீங்கள் வச்சுக்கிட்டீங்கன்னாக்கா நிச்சயமாக உங்களால் ஒரு நல்ல போர்ட்ஃபோலியோவை பில்ட் பண்ண முடியும். சார், இதெல்லாம் நிறைய வேலையாச்சே அப்படின்னு கூட சில பேர் கேட்கலாம். யூஸ்வலாக எல்லாருக்கும் ஸ்டாக்கில் இன்வெஸ்ட் பண்ணணும்னு ஆசை, ஆனால் நிறைய வேலை பண்ணாமல் இன்வெஸ்ட் பண்ணணும்னு ஒரு எதிர்பார்ப்பு. ஆசைக்கும் எதிர்பார்ப்புக்கும் இடைவெளி ரொம்ப அதிகம். இந்த ஆசை இருந்தால் இந்த எதிர்பார்ப்பு இருக்கக்கூடாது. ஸோ அந்த இடைவெளியை நீங்கள் உழைப்பால் தான் நிரப்பணும், முயற்சியால் தான் நீங்கள் ஃபில் பண்ணணும். அந்த முயற்சியை எடுக்க நீங்கள் விரும்பலைனாக்கா யார் அந்த முயற்சியை சரியாக எடுத்துகிட்டு வராங்களோ அந்த மாதிரி ஒரு பர்சன் கிட்ட நீங்கள் அந்த பொறுப்பை கொடுத்துடணும். இப்போ நானே என்ன பண்ணியிருக்கேன்னா, எங்கள் டீமில் ஒரு ப்ளூ சிப் பிஎம்எஸ் ப்ராடக்ட்டை யார் மேனேஜ் பண்ணுறாங்களோ அவங்கள்ட்ட அந்த பொறுப்பை கொடுத்துட்டு, ஸோ நான் ஒரு ஃபிஃப்டி லேக்ஸை போட்டு அவங்க கேட்கும் போதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் பணம் கொடுத்துட்டே இருப்பேன். இது என்னுடைய வழிமுறை. உங்களுடைய வழிமுறை உங்களுக்கு எது சரின்னு படுதோ அந்த ஒரு கம்ஃபர்ட்டுக்கு ஏற்ற மாதிரி இருக்கணும். என்னென்ன ஆப்ஷன்ஸ் இருக்குது? ஃபஸ்ட்டு நீங்கள் இண்டெக்ஸ் இன்வெஸ்டிங்கே பண்ணலாம். ஆனால் அப்படி பண்ணும்போது நீங்கள் அம்பானி, அதானின்னு வேண்டாத பங்குகள், பிஎஸ்யூஸ் எல்லாத்தையும் வாங்குவீங்க. But cost wise index investing may be cheaper, but you are also going to own companies you don't like. அதுக்கு அடுத்தபடியாக ப்ளூ சிப் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் இருக்குது, அதை நீங்கள் வாங்கலாம். அதில் ஒன் ஆர் டூ ஃபண்ட்ஸை செலக்ட் பண்ணி நீங்கள் வாங்கலாம். அதுக்கு அடுத்தபடியாக பிஎம்எஸ் எல்லாம் நிறைய இருக்குது. இதையெல்லாம் கடந்து உங்களுடைய உழைப்பு இருக்கிறது, உங்களுடைய தன்னம்பிக்கை இருக்கிறது, உங்களுடைய முயற்சி இருக்கிறது. இது எது வேணால் நீங்கள் சூஸ் பண்ணலாம். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் next one year should be the time to build blue chips. And as a complete contrast நான் சொல்கிறேன், it may not be the best time to focus too much on small caps. ஏன்னா இது வரைக்கும் எல்லாருமே ஸ்மால் கேப்லேயே ஃபோக்கஸ் பண்ணி பணம் பண்ணியிருக்காங்க. அதுலேருந்து கொஞ்சம் பணத்தை எடுத்து ப்ளூ சிப்பில் போடுறதுக்கு இது நல்ல நேரம். ஏன்னாக்கா ஸ்மால் கேப் வந்து பத்து வருஷமும் நல்லா பண்ணாது, கன்சிஸ்டண்ட்டாக நல்லா பண்ணாது. நிறைய நேரங்களில் ஸ்மால் கேப் வந்து அண்டர் பர்ஃபார்மும் பண்ணும், அதுக்கப்புறம் காம்பன்சேட் பண்ணி பர்ஃபார்ம் பண்ணும். அந்த மாதிரியான சூழல்கள் இப்போ வர்றது எனக்கு தெரியுது. அதனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக தான் அந்த ஸ்பேஸில் இருக்கணும். ஆனால் ப்ளூ சிப்பில் கான்ஃபிடென்ட்டாக பண்ணணும். Economy க்ரோ ஆச்சுன்னா அந்த க்ரோத்தினுடைய பயன்கள் எல்லாமே ப்ளூ சிப்பில் தான் முதல்ல பிரதிபலிக்க போகுது. அந்த பயன்கள் அங்கே பிரதிபலிக்கும் போது நீங்கள் you should be owning enough of those companies. Not only that, a blue chip portfolio is a do nothing portfolio. வாங்கிட்டு அப்படியே விட்டுடலாம், வருஷக்கணக்காக அதை அப்படியே விட்டுட்டு வேடிக்கை பார்க்கலாம். அப்படி வேடிக்கை பார்த்தா கூட நமக்கு ரிட்டர்ன் கிடச்சிக்கிட்டே இருக்கும். காம்பவுண்டிங்கிறது நடக்கணும் அப்படின்னாக்கா உங்கள் போர்ட்ஃபோலியோவில் தவறு இல்லாமல் பிழைகளை தவிர்த்து நடக்கணும்னாக்கா எனக்கு தெரிஞ்சு இதை விட சிறந்த வழிமுறை எதுவுமே கிடையாது. இந்த வழிமுறையை நீங்கள் கடைபிடிக்கிறதுக்கு வரும் ஆண்டு நிச்சயமாக ஒரு நல்ல நேரமாக இருக்கும் என்பது என்னுடைய உறுதியான நம்பிக்கை. இந்த நேரத்தை சரியாக பயன்படுத்தி கொண்டு சரியான நடவடிக்கைகளை எடுத்து சரியான முடிவுகளை இம்ப்ளிமெண்ட் பண்ணி சரியான போர்ட்ஃபோலியோ பில்ட் பண்ண வேண்டிய ஒரு வாய்ப்பு நமக்கு இருக்கிறது. அது ஒரு மிகச்சிறந்த முதலீட்டு பயணமாக எல்லோருக்கும் அமையும் என்பது என்னுடைய தீபாவளி நம்பிக்கை. இந்த நம்பிக்கையோடு இணைந்து பயணிப்போம். Muthaleetukalam உங்கள் களம். நன்றி.